வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வார காலமாகவே வந்து நடிகைகளுடைய புலம்பல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. எப்பப்போ நடந்த சமாச்சாரங்கள் எல்லாம் இன்னும் நேற்று நடந்த மாதிரி இல்லை, நடந்தப்ப எந்த ஊருக்கு போனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த மீட்டுங்கிற பேர்ல அந்த வந்து பாருங்க, அப்பா அது ஒரு ஏகப்பட்ட குளறுபடி. அது கொஞ்சம் மறைஞ்ச மாதிரியும் ஒரு ரெண்ட மாதிரியும் தெரியுது. பழையபடி இந்த ஒரு பத்து நாளாவே பத்து பதினஞ்சு நாளாவே ஒரே அவன் அதை பண்ணனா இவன் இதை பண்ணா இடுப்ப கிள்ளுனா ஆஹ் முத்தமிட துணிந்தான், மற்றபடி வந்து தோல்ல கையை போட்டான். இஷாகோபிகார் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நெஞ்சினிலே மற்றபடி வந்து ரெண்டு மூணு படத்தை நடிச்சுவாங்க. என் சுவாச காற்றே அந்த மாதிரி தமிழ் படம் நடிச்சவங்க இஷாகோபிகார். இந்த மாதிரி வந்து சினிமா மேனேஜர்களே வந்து என்னை வந்து தகாத முறையில் நடந்து கொண்டாங்க. இடத்துல பாலியல் சீண்டர்கள், பாலியல் வன்கொடுமையாக நடந்துக்கிட்டாங்க. கை அங்கே போட்டாங்க, இங்கே வச்சாங்க, மற்றபடி கன்னத்தை பிடிச்சி கீழ்னாங்க. நடிகையாக வந்தாச்சு, முடிஞ்சு போச்சு. மற்றபடி மேனேஜர் வச்சு தான் பல நடிகைகள் உள்ள நுழையிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு பெரிய நடிகையான பின்னால அவன் அங்க தொட்டான் இவன் எங்க தொட்டானா அப்புறம் தொடரப்ப எந்த ஊருக்கு போயிருந்தா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இதுதான் தவறு. இந்த மாதிரி பல நடிகைகள் இன்னைக்கு உளறிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சொல்லுவது உண்மைதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதெல்லாம் இல்லாம வந்து சினிமால நுழையவே முடியாது. புரியுதுங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு தனியா வச்சிருக்கிறாங்க. பெண்ணாக இருந்தா நடிகை போறியா, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. கால் சீட்டு இத்தனை நாள் இத்தனை நைட்டு முடிஞ்சு போட்டு சைன் போட்டு தான் பண்ணுவாங்க. அதுக்கு விருப்பம் இருந்தா பாருட்டு போயிட்டே, விருப்பம் இருந்தா பேர் தான் இன்னைக்கு மிக பிரபலமான நடிகையா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன அவங்க இன்னைக்கு வந்து பலவிதமா வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு மிகப்பெரிய நடிகையா வந்ததுக்கு பின்னால உளறிட்டு இருந்தா அதை ரசிகர்கள் மற்றபடி மக்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறது இல்லையா? அன்னைக்கு தொட்டப்ப எங்க போன, கன்னத்தை கிள்னப்ப எங்க போன, இந்த பாருங்க, இந்த நான் தனுஸ்ரீ தத்தா அப்படிங்கிறவங்க நானே பாடேகர் அப்படிங்கிற நடிகர் மேல ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே ஒரு குற்றம் சுமத்துறாங்க. அன்னைக்கு வந்து பேசப்பட்டுச்சு. ஆமா, ஒரு டான்ஸுக்கு நடிக்கக்கூடிய சமயத்துல நானே பாடேகர் வந்து என்னை வந்து அங்க தொட்டார் இங்க தொட்டார், தவா தகாத முறை நடந்து கொண்டார், ரைட் ஓகே. அதை பத்தி இன்னும் ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் பேசினார். நல்லா புரிஞ்சுக்க.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிட்டு இருக்கு. இப்பவும் அதை எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? நானே பாடகிட்ட பாடை அவரு ஹிந்தி சமாஜ் அவர்கிட்ட நடிகர்கிட்ட கேட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்க சொல்றத போய் அந்த இடத்துல ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க, எல்லாருமே வந்து கேட்டு பார்த்துங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. இந்த பொண்ணு நடிகை தனுஸ்ரீ தத்தா கேட்டா வந்து அவர் அங்க தொட்டார், பாலியல் வன்கொடுமை செய்தார், சீண்டல்கள் செய்தார், அவர் இன்னைக்கு வந்து மறைக்கிறார், பொய்யின் பிம்பம் அப்படின்னு பேசினாலுமே கூட இருக்கட்டுமே, தனுஸ்ரீ தத்தா சொல்வது உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்லை, இருக்கட்டுமே. இது எப்படி சொல்லு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்ததை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னா எந்த ஒரு மனுஷன் ஏத்துக்குவான்? புரியுதுங்களா? நடிகைன்னு வந்ததுக்கு பின்னால சினிமா துறை என்ன அப்படிங்கிற எல்லா உலகமே அறிந்த உண்மை, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. புதிதாக ஒரு சான்ஸ் தேடக்கூடிய சமயத்துல உங்களை வந்து ஒரு நடிகையா போடணும் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளர் என்ன மெனக்கிட வேண்டியது இருக்கு, ஒரு இயக்குநருக்கு என்ன வேண்டுதல் இருக்கு, ஒரு நடிகனுக்கு உங்களை வந்து ஆஹ் புதுமுகமாக போட்டு உங்களோட நடிக்க வேணும்னு என்ன இது இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. பார்க்கவே அழகாக இருக்கின்றீர்களா, த திறமை இருக்கிறதா ரெண்டு ஒன்று பார்ப்பாங்க, மற்றபடி சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்குவாங்க, அதுக்கு தகுந்த அட்ஜஸ்ட்மெண்ட். பல பெரிய பெரிய நடிகர்கள் அப்படித்தான், எந்த எப்படிப்பட்ட நடிகர்களாக இருந்தாலும் சரி விஷயத்தை சொல்லி என்ன வந்து இந்த அலுவலகத்துல வந்து பாருமா, மற்றபடி நான் இந்த மாதிரி இரநூத்தி நாலு நம்பர் இரநூத்தி எட்டாம் நம்பர் வந்து என்னைய பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய சமயத்துல அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் போயிட்டு தான் இருக்கு. அதுவெல்லாம் வந்து தடை செய்ய முடியாத, தடுக்க முடியாத ஒரு விஷயம். அதே நேரத்துல வந்து பப்ளிக் ஆகிட்டீங்கன்னா உங்களை கையில பிடிக்க முடியுமா? கையில பிடிச்சதுக்கு பின்னாடி என்ன பண்ண போறீங்க? அவர் மேலே குற்றம் சுமத்துவது எந்த அளவுக்கு ஒரு நியாயமாக ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் கை போட்ட அன்னைக்கு இடுப்பை கிள்னப்ப கன்னத்தை கிள்னப்ப எந்த ஊருக்கு போயிருந்தீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு உங்க ரசிகன் கேட்பான், பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் கேட்பாங்களா இல்லையா? இஷா கோபிகாரை பத்தி தனுஸ்ரீ தத்தாவை பத்தி நான் கேட்கிறேன். உங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் சீண்டல் வந்து நீங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சினிமா என்பது அவ்வளவுதான். எடுத்த உடனே உடனே கேமரா முன்னால வந்து யாரும் நிக்க வைக்க மாட்டாங்க. ஏகப்பட்ட டெஸ்டிங் இருக்கு, டெஸ்டிங்லேயே ஏகப்ப பாதி வேலையை முடிச்சிடுவாங்க. அப்புறம் மேக்கப் டெஸ்ட் இருக்கு, அதுல ஒரு கால்வாசி வேலை முடிஞ்சிடும். அப்புறம் காஸ்டியூம் டெஸ்ட்னு சொல்லி போட்டு வைப்பாங்க, அவன் இது இல்லைன்னு சொல்லி வைப்பாங்க. இதையெல்லாம் விட பல நடிகர்கள் வந்து முத்த காட்சிக்கு வேண்டுமென்றே தப்பு தப்பா கிஸ் பண்ணுவாங்க. அப்ப அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இதெல்லாம் வந்து நடிகையா போனா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நடிகனா போனா வேறு விதம், அமௌண்ட்டு ஒழுங்கா வராது, மற்றபடி வந்து ஒழுங்கா நடிக்கிறது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அவருடைய படங்கள் வந்து நூறு நாளை எட்டாது, இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. ஆளாளுக்கு ஒரு பாதிப்பு இருக்கு. நடிகைகளுக்கு என்று இப்படிப்பட்ட உடல் ரீதியான பாதி பாதிப்புகள், பாலியல் ரீதியான பாதிப்புகள், ஒரு சில சீண்டல் இருக்கத்தான் செய்யும். அப்புறம் படுக்கைக்கு அழைப்பார்கள். ஆமா, அதெல்லாம் கன்ஃபார்ம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதற்கெல்லாம் சம்மதிச்சாதான் சினிமாவோட நடிகையா போகணும்.
புரியுது பாருங்க. இந்த முந்தா நாள் பெங்களூரு கடை திறப்பு விழாவுக்கு நடிகை தமன்னா போயிருக்காங்க. நடிகை தமன்னா யாரும் தமிழக ஃபீல்டுக்கு, தெலுங்கு ஃபீல்டு எல்லாத்துக்குமே தெரியும், இந்தியாவுக்கே தெரியும் நடிகை தமன்னா. ஆமா, கவர்ச்சி நடிகர், மற்றபடி கதாநாயகன் நடித்தவர், அற்புதமான ஒரு நடிகை. எந்த ஒரு திறப்பு விழாவுக்கு போனாலும் சரி படு கவர்ச்சியாக செல்வது. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னால பெங்களூர்ல ஒரு பெரிய மால்ல வந்து கடை திறப்பு விழா, அதுக்கு போயிருக்காரு. நீல நிற கவுன் போட்டு, ஃப்ரண்ட் எல்லாம் க்ளோஸ், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு ஃப்ரண்ட்ல. பின்னால திரும்பி பார்த்தா துணியே இல்லை. பார்த்தா ரசிகர்கள் மொய்க்கத்தான் செய்வான். நீ ஏன் அந்த மாதிரி போறங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? தனுஸ்ரீ தத்தாவை பார்த்து இஷாகோபிகார் நம்ம கேட்கணும், நீ எதுக்கு நடிகையா போற, நடிகையா போற, அற்புதமா சம்பாரி, ஒரு வேலை நிறுவனத்துல சேரு சம்பாரி, அற்புதமான ஒரு பையனை கேட்டு குழந்தையை பத்தி குடும்ப வாழ்க்கைக்கு போ. நடிகைங்கிற வாசைக்கு போனா ஏன் இருக்கான்? குறிப்பிட்ட அளவுக்கு போகக்கூடிய சமயத்துல ஒன்றை இழக்கத்தான் செய்யணும். தமன்னா போன்றவர்கள் இன்னும் திருந்தாம தானே இருக்கிறாங்க. பெங்களூர் திறப்பு ஆகட்டும், மற்றபடி இதுக்கு முன்னால ஒரு எங்கேயோ கேரளாவிலே அப்படித்தான் ஒரு நடிகை ஒரு ரசிகரை வந்து அந்த பாதுகாப்பு வளையத்தை விட்டு உள்ள வந்துட்டான். இந்த அம்மாவால கட்டுப்படுத்த முடியல, கமான்னு சொல்லி போட்டு பக்கத்துல இருந்து இது கையில முத்தம் கொடுத்த மாதிரி நினைக்கிறேன், இல்ல செல்ஃபி எடுத்துட்டா தெரியல. உடனே அவர் அந்த ரசிகர் சிரிச்சு யாண்டு கத்தம் போட்டு போறாரு. இதெல்லாம் எதுன வெளிப்பாடு? நீங்க வந்து நடிகையின் வெளிப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய வெளிப்பாடு அந்த சினிமாவோடு முடிகிறதா, ஸ்கிரீனோட முடியுதா? வெளி வாழ்க்கைக்கு நீங்க அப்படித்தானே வர்றீங்க. தமன்னா போன்றவர்களை பத்தி நான் கேட்கிறேன். பின்னால அவ்வளவு ஓப்பனா வந்தீங்கன்னா அப்புறம் அவனுக்கு ஒரு தவறான எண்ணம் வரத்தானே செய்யும். அப்ப நடிகை நீங்க நடிகையா தான் நடந்துக்கிறீங்க. நடிகை என்பது என்ன? நான் ஸ்கிரீன்ல மட்டும்தான் அப்ப நடி நடிகை நடிகை, மற்றபடி வெளியெல்லாம் நான் நடிகை கிடையாது, நான் குடும்ப பெண், அந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா? அப்படி இருந்தா நீங்க அவ்வளவு படு கவர்ச்சியான உடையில வர்றீங்க. ஃப்ரண்ட் எல்லாம் க்ளோஸிங்க, பேக்ல ஒண்ணுமே இல்லை. அதே மாதிரிதான் முதல்ல ஒரு திறப்பு விழாக்கு வந்த சமயத்துல கூட அப்படித்தான் படு கவர்ச்சியான ஒரு விஷயம். கவர்ச்சி என்பது ஸ்கிரீனோட முடிச்சுங்க, சினிமாவோட முடிச்சுங்க. அதைத்தான் வந்து மக்களும் விரும்புறான், ரசிகரும் விரும்புறான். அதை மீறி நீங்க பப்ளிக்கா வரக்கூடிய சமயத்தை கன்ஃபார்மா அவன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பான். அதே மாதிரி சினிமா தயாரிப்பாளரும் சினிமா மேனேஜர்களும் சினிமா நடிகர்களும் படுக்கைக்கு அழைப்பது அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து இதன் வெளிப்பாடு தான். நடிகையா வரக்கூடிய சமயத்தை அவர் சீன் சொல்லுவார், இப்படி நடிச்சுக்காம அப்படி நடிச்சுக்காமிங்கிறப்ப பாதி வேலை முடிஞ்சிடும். அப்புறம் பெட்ரூம் நைட்டு வாண்டுவார், முடிஞ்சு போச்சு கம்ப்ளீட்டா. இதுல சில நடிகைகள்லாம் வந்து இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கிறது உண்மைதான், ஆனா நான்லாம் இல்லைன்னு சொல்லி போட்டு பெரிய பத்தினி வேஷம் போடுவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பல நடிகைகள்கிட்ட பல நிருபர்கள் கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா நீங்க சொல்வது உண்மைதான், அதை நான் வந்து ரெண்டு ஒரு வகையில நான் எதிர்பார்த்தேன், எனக்கு ஆனா நடக்கவில்லை அப்படிம்பாங்க ஒரு நடிகை. இன்னொரு நடிகை சொல்லுவாங்க, ஆனா நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான், அப்படி கூப்பிட்டார் இப்படி கூப்பிட்டார், நான் போகவில்லை, நான் மசியவில்லை, நான் வந்து ஒரு கர்ப்பிணியாக நடந்து கொண்டேன் அப்படிம்பாங்க. அது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
நடிகைனா முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளவுதான். சினிமா நடிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க ஆசைப்படுறீங்களா? சில விஷயங்கள் இழக்க வேண்டியதான் வரும். ஆமா, இழந்ததுக்கு பின்னால பெரிய நடிகையா வந்ததுக்கு பின்னால் நடிகை தமன்னா மாதிரி படு கவர்ச்சியா போயிட்டீங்கன்னா அப்புறம் ரசிகர்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் பல விஷயங்கள் இழக்க வேண்டியது வரும். அதனால வந்து எந்த இடத்துலையுமே சரி இழக்கக்கூடாது, இழக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தீங்கன்னா குடும்ப பெண்ணாக நடந்து கொள்ளுங்கள். அதான் விஷயம். குடும்ப பெண்ணாக நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி வந்து ஒரு நடிகை என்ற ஆசை இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. அப்படி நடந்து கொண்டாலும் ஸ்கிரீனோட முடிச்சுக்குங்க, ஸ்கிரீனோட முடிச்சுக்குங்க, அதோட நிப்பாட்டிக்குங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, மற்றபடி வந்து பப்ளிக் வாழ்க்கை, மக்கள் மூலம் நடக்கக்கூடிய சமயத்துல அற்புதமா தலையை வாரி சுருட்டி சீவி சிங்காரிச்சு ஒரு குடும்ப பெண்ணை போல் நடந்து கொள்ளுங்க. ஸ்கிரீனுக்கு கேமராவுக்கு முன்னாலே உள்ள மாதிரியே ப பத்து பேர் முன்னால் நடந்தீங்கன்னா அப்புறம் அவன் தவறா நடக்கத்தானே செய்வான். அப்ப நீங்க தான் தூண்டுறீங்க. நல்லா புரிஞ்சுக்க. அதை புரிஞ்சுக்காம ஆஹ் அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க பண்ணத்தான் செய்வாங்க. ஒரு இனிப்பு வந்து ஓப்பனா இருந்தது அப்படின்னா அது மேல ஈ முக்கியத்தாம செய்யும். அதை க்ளோஸ் பண்ணி பாருங்க, ஈ முக்கியாது. ஓப்பனா இருந்தீங்கன்னா ஈ முக்கியத்தான் செய்யும். அதனால எங்கு எங்கு மூட வேண்டுமோ அங்க மூடுங்க, எங்கு திறக்க வேண்டுமோ அங்க திறங்க. எல்லா இடத்துலையும் திறந்துக்கிட்டு போனீங்கன்னா அப்படிதான் இருக்கும். அதான் வந்து மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கட்டுப்பாடு. இதை மீறும் போதுல அப்புறம் அங்க கை போடும், இங்க கை போடும், கன்னத்துல கை போடும், அப்புறம் எல்லா இடத்துலையும் கை போடத்தான் செய்யும். ஆமா, சும்மா கத்தி பிரயோஜனம் கிடையாது. பல நடிகர்கள் இதை வந்து ஒரு வாடிக்கையா வச்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட வேண்டியது, பெருசா வந்துட வேண்டியது. பத்து வருஷம் கழிச்சு நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன், அவர்கள் அப்படி செய்த இப்படி, இதெல்லாம் இந்த அவதூறே கூடாது. அன்னைக்கு அது நடந்திருந்தா தான், அன்னைக்கு நடத்தப்பட்டால்தான், அன்னைக்கு நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா தான் இன்னைக்கு பெரிய நடிகை நீங்க. இல்லாட்டி சின்ன நடிகை தான். நடிகையா நடிகை கூட கிடையாது. குடும்ப பெண்ணா வந்து புருஷனை கட்டி புள்ள வந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நடிகைங்கிற வேலையே கிடையாது. புரியுதுங்களா? அதனால வந்து எல்லாத்தையும் முடிச்சதுக்கு பின்னால புறம் பேசாதீங்க. நடிகையை பார்த்து சொல்லிக் கொள்வது புறம் பேசாதீங்க. அந்த நேரத்துல அப்படி சூழல் ஏற்பட்டு அன்னைக்கு பப்ளிக் பட்டு நான் நியாயமானது போட்டு நடிக்க நடிகை நடிகைங்கிற அந்த சினிமா தொழில் விட்டு போயிருங்க. அதை விட்டு போட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு என்ன எவன் சான்ஸ் கொடுத்தானோ அவனையும் குறை சொல்லிக்கிட்டு, யார் நடிக்க இயக்குனர் அந்த இயக்குனர் மேலேயும் பழிய போட்டுக்கிட்டு இவங்க தான் பெரிய யோக்கிய மாதிரி பேசக்கூடிய சமயத்தை இருக்க மாட்டேங்குது. அப்புறம் மக்கள் எப்படி உங்களுடைய வார்த்தையை உண்மையாக நம்புவார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை இருக்கு இல்லையா? அதனால நடிகை இந்த மாதிரி நடிகைனா திருந்துங்க. ஆமா, சினிமாவா அதான் முடிஞ்சு போச்சு, இதான் இப்படிதான் முடிஞ்சு போச்சு. ஒத்துக்கிட்டா பாருங்க, இல்லாட்டி வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.